உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics வடமதுரை கிளையின் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம வடமதுரை கிளையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அத்தியாயத்தோட ஐந்தாவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். ஐந்தாவது மாதத்துக்கு உண்டான குழுக்களுக்கு பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா Hero HF Deluxe bike, Hero HF Deluxe bike அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும். 32 இன்ச்சு LED TV அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது. மொத்தம் அந்த மாதத்துக்கு அந்த ரெண்டு பரிசுக்கு வந்து நம்ம இப்போ வந்து சீட் எடுக்க போகிறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பைக்கை பொறுத்தவரைக்கும் பைக் மட்டும் இல்லை, பைக்கு கார் எது இருந்தாலுமே வாகனத்தோட எக்ஸோரூம் பிரைஸ் மட்டும் நம்ம கட்டுவோம். அதுவும் இல்லாமல் பேஸ் மாடல், நம்ம எந்த வாகனம் எடுக்கிறோமோ அந்த வாகனத்தோட பேஸ் மாடல் தான், ஹைவே மாடல் கிடையாது. இப்போ நீங்கள் ராயல் என்ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட்லேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ், அதாவது உங்களுக்கு நிறைய வேரியன்ட் இருக்குது. அதில் பேஸ் வேரியன்ட்னா அதில் ஹண்டரும் ஒரு மாடல் வரும், அந்த மாடல் நம்ம கொடுப்போம். அதுக்குள்ள அமௌண்ட் தான் நம்ம கட்டுவோம். வந்து அதே மாதிரி இதுக்கும் பேஸ் மாடல் தான், பேஸ் மாடலுக்குள்ள அமௌண்ட் மட்டும் நம்ம கட்டுவோம். அதுக்குள்ள இன்சூரன்ஸ் ஆடியோ வந்து யாருக்கு விழுகுதோ அவங்க கட்டி அவங்க பேரில் வந்து அவங்க வந்து எடுத்துக்கணும். இந்த மாதம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். சரி, நான் கொடுக்குறேன். நான் அக்கா வச்சு கொடுக்குறேன். ஆமாம், வாங்க ஒரு சீட் எடுங்க. 7552. 7552 AR Praveen Harshitha, Annamalai பள்ளி அருகில், திண்டுக்கல். இவங்க பார்த்தீங்கன்னா 5 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ் பைக்கு உங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அது இன்னொரு சீட்டு குளிக்கணுங்க. வாங்க, நீ குளிக்கணுங்க, அண்ணன் எடுக்கணும். இல்லை, நீங்கள் குளிக்கணும், சீட்டு அவர் எடுக்கணும். அடுத்து 32 இன்ச்சு LED டிவிக்குள்ள நம்பர் யாரும் பார்க்கலாம். 7968. 7968 சந்தனகுமார் சரவணன் துறையூர். இவங்க 5 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு 32 இன்ச்சு LED TV உங்களுக்கு பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள்.
பரிசு பெற்ற நபர்கள் அவங்களோட பரிசை வருகிற 5/2/2026 வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த வண்டி விழுந்தவங்க அந்த ஆர்டிஓ இன்சூரன்ஸு, அந்த ரோட் டாக்ஸ் ஃபுல்லாக அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு அவங்க எப்போ கூப்பிட்டாலும் வந்து நம்ம வந்து வண்டி எடுத்து கொடுத்துருவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இருக்கிற நாலு பேர் தான்.
என்னது?